ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சிறந்த செவிலியர்களுக்கான ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று வழங்குகிறார். பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் சுமார் 69,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா நியூசிலாந்து இடையேயான இருதரப்பு உறவுகள் வலுவடைந்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். சிறந்த செவிலியர்களுக்கான ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் காலை 11 மணிக்கு நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் அவர் இவ்விருதுகளை வழங்கவுள்ளார். சிறப்பாக செயலாற்றும் செவிலியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சகம் சார்பில் 1973ஆம் ஆண்டு முதல் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் சுமார் 69,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். பீகாரின் கராகட்டில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் 48,520 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். மின்சாரம், ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் தொடங்கப்படும் இந்த திட்டங்கள் பீகாரின் வளர்ச்சிக்கும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் உதவும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் செல்லும் பிரதமர் 20,900 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டவுள்ளார். கான்பூர் மெட்ரோ ரயில் திட்டத்தின் புதிய பிரிவுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் மற்றொரு பிரிவின் சேவையும் தொடங்கி வைக்கிறார். மின்சாரம், சாலை போக்குவரத்து, கழிவுநீர் சுத்திகரிப்பு தொடர்பான திட்டங்களையும் இந்த நிகழ்ச்சியின்போது பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ளார். மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டுத் திட்டம், சூரிய மின்சக்தி திட்டம் ஆகியவற்றின் பயனாளிகளுக்கு திரு நரேந்திர மோடி சான்றிதழ் மற்றும் காசோலைகளையும் வழங்கவுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு சூழல் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேற்று ஆய்வு மேற்கொண்டார். ஜம்முவில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அமர்நாத் யாத்திரைக்கான ஏற்பாடுகள் குறித்தும் அவர் ஆய்வு மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இக்கூட்டத்தில் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். காசநோய் ஒழிப்பு இயக்கம் தொடர்பாக 8 மாநிலங்களின் சுகாதார அமைச்சர்கள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், காசநோய் ஒழிப்பு தொடர்பான 100 நாள் இயக்கத்தின் மூலம் 12 கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் 7 லட்சம் பேருக்கு நோய் அறிகுறிகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்குரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். காசநோய் ஒழிப்பை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றும் இதில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்றும் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டார்.
இந்தியா நியூசிலாந்து இடையேயான இருதரப்பு உறவுகள் வலுவடைந்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள நியூசிலாந்து துணை பிரதமர் திரு வின்ஸ்டன் பீட்டர்ஸ் புதுதில்லியில் நேற்று திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்ற உறுதிபூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு உறுதியான ஆதரவை வழங்கியுள்ள நியூசிலாந்துக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை திருப்தி அளிப்பதாகவும் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற மேஜர் தன்சிங் தாப்பா குறித்த வீரதீர சாதனைகள்.
இமாச்சல பிரதேசத்தில் 1928ஆம் ஆண்டு பிறந்தவரான மேஜர் தன்சிங் தாபா 1949ஆம் ஆண்டில் ராணுவத்தின் கூர்கா ரெஜிமெண்ட் படைப்பிரிவில் பணியில் சேர்ந்தார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா சீனா போரின் போது பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த சிரிஜாப் 1 பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த படைப்பிரிவுக்கு தலைமையேற்று வழிநடத்தினார். லடாக்கின் பாங்காங் ஏரி அருகேயுள்ள சூசுல் விமானப்படை தளத்தை பாதுகாக்கும் பொறுப்பு இப்படைப்பிரிவினருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதியன்று சீன படைகள் பெருமளவிலான ஆயுதங்கள் மற்றும் பீரங்கி படை உதவியுடன் இந்திய நிலைகளை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் வயர்லெஸ் சாதனங்கள் சேதமடைந்ததுடன் அப்பகுதியை தீ வைத்தும் எரித்தனர். இந்த சண்டையில் இந்திய தரப்பில் உயிர் சேதம் ஏற்பட்ட போதிலும் மனம் தளராத மேஜர் தாபா மற்றும் அவரது படைப்பிரிவில் பணியாற்றிய வீரர்கள் எதிரிகளின் அடுத்தடுத்த இரண்டு தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்து எதிரிகள் தரப்பில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தினர். இதையடுத்து சீன படையினர் பீரங்கிகள் உதவியுடன் மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்டனர். இதில் இந்திய தரப்பில் ஆயுதங்கள் மற்றும் ஆள்பலம் குறைந்த போதிலும் எதிரிகளுக்கு பதிலடி கொடுத்து வந்தனர். எதிரி படைகள் இந்திய நிலையை அழித்து முன்னேறிய போது பதுங்கு குழியிலிருந்து வெளியே வந்த மேஜர் தாபா எதிரிகளிடம் வீழ்வதற்கு முன்பாக மன உறுதியுடன் தன்னந்தனியாக நேரடி சண்டையில் ஈடுபட்டார். அவரது அசாத்திய துணிச்சல், தலைமை பண்பு மற்றும் வீரதீரத்தை பாராட்டி பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேஜர் தன்சிங் தாபாவின் தியாகத்திற்கு நாடு தலைவணங்குகிறது.
ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக அமைக்கப்பட்ட அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற குழுவினர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்து வருகின்றனர். பிஜேபி உறுப்பினர் திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவினர் டென்மார்க் சென்றடைந்தனர். அங்கு அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோரை இக்குழுவினர் சந்தித்து பேசினர். அங்குள்ள இந்திய வம்சாவளியினரையும் இக்குழுவினர் சந்தித்து பேசினர். சிவசேனா உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழு சியாரா லியோன் சென்றது. அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் திரு மொனா பிரிமாவை இக்குழுவினர் சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு நேற்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியாவிற்கு ஆதரவு அளிப்பதற்காக சியாரா லியோன் அரசுக்கு திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே நன்றி தெரிவித்தார். மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் ஜம்மு காஷ்மீரில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்க நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். விவசாயிகளுக்கு தொழில்நுட்பம் சார்ந்த ஆலோசனைகளை வழங்கும் வகையில் அதற்கான குழுக்களும் இந்த பிரச்சார இயக்கத்தில் பங்கேற்க உள்ளன. வேளாண்மை, தோட்டக்கலைத்துறை, கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் இந்த பிரச்சார இயக்கத்தில் பங்கேற்று விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வழங்க உள்ளனர். மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். நெல் மற்றும் பருத்திக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை மத்திய அரசு உயர்த்தியுள்ளதற்கு விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது தங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று தமிழகத்தின் அரியலூர் மாவட்ட விவசாயிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் பிச்சைப்பிள்ளை. என் ஊர் வன்மன்குண்டம். நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்னும் மட்டும் நல்ல சரியான விலை இல்லை. ஒரு குவிண்டலுக்கு 69 ரூபா விலை ஏறி இருக்கு. ஒரு குவிண்டலுக்கு உளுந்துக்கு 400 ரூபா விலை ஏறி இருக்கு. எங்களுடைய நெல் ரொம்ப நஷ்டத்தாட்டதுனால விவசாயிகள் ரொம்ப இதாக இருந்தோம். இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு. நல்ல விலையை வைக்கிறதுனால, எங்க நரேந்திர மோடி திட்டத்தில் இந்த விலை வைக்கிறதுனால எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
என் பேர் தேவேந்திரங்க. நான் வந்து நெல் விவசாயம் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கேன். நெல்லுக்கு குவிண்டலுக்கு 69 ரூபா உயர்வு கொடுத்ததால மகிழ்ச்சியாக இருக்கோங்க. அதே போல் உளுந்துக்கு 400 ரூபா ஒரு குவிண்டலுக்கு ஏறுறதால எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அரசாங்கம் கொடுத்தது மோடி திட்டத்தில். சாகுபடி செலவு அதிகரிச்சதால எனக்கு இந்த விலை உயர்வு விற்கிறதால எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க.
ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. தென்கொரியாவின் குமியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று ஆடவர் 400 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்திய அணி வெள்ளிப் பதக்கம் வென்றது. மகளிர் நீளம் தாண்டுதல் பிரிவில் ஆன்சி சோஜன் வெள்ளிப் பதக்கத்தையும் ஷைலி சிங் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 5 தங்கம், 6 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் 2வது இடத்தில் உள்ளது. உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறந்த செவிலியர்களுக்கான புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று வழங்குகிறார். பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் சுமார் 69,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா நியூசிலாந்து இடையேயான இருதரப்பு உறவுகள் வலுவடைந்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார்.
ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.